போட்டி இல்லாமல் வியாபாரம் செய்யணும் மார்ஜின் நல்லா சம்பாதிக்கணும்னா சிவன் டெக்ஸுக்கு வந்திங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இருக்குது கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலும் டிசைன்ஸ் உடனே உடனே அனுப்பிச்சிருவோம் வேணுங்கிற கலர் வேணுங்கிற டிசைனை செலக்ட் பண்ணி கொரியர் இல்லை டெய்லி ட்ரான்ஸ்போர்ட் சர்வீஸில் நம்ம கிட்டே செலெக்ட் எடுத்துக்கலாம் இது இப்போ ரீசெண்டாக வந்து மைனாவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்க்குறாங்க பார்த்துருப்பீங்க இது இப்போ ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க ஸோ இதுலேயும் நம்மளோட டிசைன்ஸ் இருக்குது கலர்ஸ் எல்லாம் ஆன்லைனில் மட்டும் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க எங்கே வாங்கி விற்கிறதுன்னு தெரியாது மெட்ராஸ் பெங்களூரில் கேட்டிங்கன்னா அறநூறு இரநூறு சொல்லுவாங்க நம்மக்கிட்ட இதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பர் ப்ரைஸில் ஹோல்சேலில் இருக்கோம் மல்டிபிள் செட்ஸ் கிடைக்கும் ஒரே கலரில் பத்து பீஸ் வேணும் இருபது பீஸ் வேணும்னு உடனே கொடுத்துடலாம் ஸோ இது காதி காட்டன் வெரைட்டி அதுலேயும் இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங் அதிகமாக போயிட்டு இருக்கக்கூடியது டிஷ்யூ காதி டிஷ்யூ வெரைட்டி இதுவுமே மைனாவோட பேஜ் நிறையா வந்துக்கிட்டு இருக்கு ஸோ இது சீக்வன்சியோடு வரக்கூடிய ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐ கேச்சிங்கான டிசைன்ஸு ஸோ பார்டரும் உங்களுக்கு மாறிக்கிட்டே வரும் அதில் வரக்கூடிய புட்டாஸும் மாறிக்கிட்டே வரும் டோட்டலாக இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி கலர் செட் வரக்கூடிய ஒரு ஐட்டம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் எங்கேயுமே ஹோல்சேலில் பார்க்க முடியாது அதெல்லாம் ஷோரூமுக்கு மட்டுமே போகக்கூடிய ஐட்டம் அட்டகாசமாக நல்ல மார்ஜினுக்கு சேல் பண்ணக்கூடிய ஸோ காதிலே மதுபானி பிரண்ட் ஹலோ மக்களே நம்ம மதுரை கடைகள் சேனலை சப்ஸ்கிரைப் இன்னும் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் இப்போ நம்ம வந்து திருமலை நாயக்கர் மஹால் இருக்கிற பேலஸ் ரோட்டில் தான் இருக்கும் ஸோ இந்த பேலஸ் ரோட்டில் வந்து சிவன் டெக்ஸ் இருக்குது ஏற்கனவே போன வாரம் வந்து சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம் காட்டன் சேலைகள் அதே போல் வந்து இவங்களே உற்பத்தி பண்ணுற பல காட்டன் சேலஸ் எல்லாம் போன தடவை காட்டினாங்க இப்போ இந்த தடவையும் வந்து ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இவங்கக்கிட்ட வாங்கி நீங்கள் சூப்பராக சேல்ஸ் பண்ணலாம் ஸோ அதை பற்றி இவங்ககிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் இப்போ வந்து அந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க வணக்கம் சார் இப்போ போன வீடியோ பார்த்துருந்தீங்க நிறையா ரெஸ்பான்ஸ் நல்லா வந்துருந்தது சார் ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன் நிறையா கேட்டு வர்றாங்க ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ இதில் காதி கட்டன் காதி இல்லை டிஷ்யூ அதில் யூனிஃபார்ம் வெரைட்டி அப்புறம் ஒன் டுவெண்ட்டிஸ்ல சில்க் கட்டனில் இப்போ புது டிசைன்லாம் வந்திருக்கு நிறையா ஆன்லைனில் வந்து நிறைய அந்த வைர் ஹவுசி கலெக்ஷனில் ஸ்ட்ரைப்ஸ் கொல்லு போட்டு வருது நம்ம அதே ரிச் பல்லு போட்டு நிறைய டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கும் கலர் செட்ஸும் புதுசாக நிறையா வந்திருக்கு வந்து இருந்தாலும் எம்ப்ராய்டில் கொஞ்சம் வித்தியாசமான டிசைன் லக்னோவி எம்ப்ராய்டரி ஹேண்ட் ஒர்க் எம்ப்ராய்டிரி அதில் ஸோராஸ்கி ஒர்க்கு சில்வர் ரிச் பல் ஐட்டம் இந்த மாதிரி புது புது வெரைட்டிஸ் சரியா இந்த வீடியோவில் நம்ம கலெக்ஷனாக பார்க்கலாம் சார் ஓகே சார் பார்க்கலாங்க சிவன் டெக்ஸில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய பார்க்கறது எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இது ஒன் டுவெண்ட்டி சில்க் ஆர்டரில் வரக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீஸு ஸோ கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மெட்டாலிக் டிசைன் டார்க் கலர்ஸ் வெஜிடபிள் கலர்ஸ் ஒவ்வொரு டிசைனுக்குமே டுவெண்ட்டி கலர்ஸ் வரக்கூடிய ஒரு அட்டகாசமான ஸாரீ ஸோ ஸேரீ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு காட்டன் மிக்ஸில் வரக்கூடிய ஒரு ஒன் டுவெண்ட்டி சில்க் காட்டன் ஸோ பல்லு எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காஞ்சிபுரம் ஸ்டைல் பல்லு வந்துடும் ப்ளவுஸ் ரன்னிங்லே தான் வரும் ஸோ ஸேரீ ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா டிசைன்ஸ் வந்துடும் கலர்ஸ் தான் இதில் வரக்கூடிய ஹை கேச்சிங்கான கலர்ஸ் பார்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் ஸோ ஒவ்வொரு சேரியும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு யூனிக் டிசைன்ஸ் வரும் அதில் வந்து ஸோ இது வந்து பார்டரோடு இருக்கக்கூடிய ஒரு ஸாரீ பார்டர் பார்டர்லெஸ்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட ஸோ அதையும் அப்படியே சேர்ந்தாப்புல காணிக்கிறேன் ஸோ இதெல்லாம் வந்து லெஸ் ஸேரீ ஸோ கலர்ஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஷோரூமில் மட்டுமே நீங்கள் ரீட்டில் வாங்கக்கூடிய ஒரு ஸாரீ நம்ம ஹோல்சேலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் செட்டு தான் இதுக்கு வந்து ஃபேப்ரிக்கு அந்த ஷைனிங் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் ஃபாஸ்ட்டு செல்லிங் டிசைன்ஸ் பேட்டன் எல்லாமே ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐ கேச்சிங்கான டிசைன்ஸு ஸோ பார்டரும் உங்களுக்கு மாறிக்கிட்டே வரும் அதில் வரக்கூடிய புட்டாஸும் மாறிக்கிட்டே வரும் டோட்டலாக இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி கலர் செட் வரக்கூடிய ஒரு ஐட்டம் ஸோ டிசைன்ஸ் மாற மாற கலர் செட் மாறிக்கிட்டே இருக்கும் இதோட யூனிஃபார்ம் நம்ம கொடுத்துக்கிட்டுருக்கிறோம் டைம் கொடுத்தீங்கன்னா யூனிஃபார்ம் ரெடி பண்ணி கொடுத்துடலாம் ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சு வரக்கூடிய ஐட்டம் ஜிஎஸ்டி செப்பரேட்டாக வந்துடும் ஸோ ஒரு சூப்பரான ஐட்டம் ஸோ இதுலேயும் பார்ட்ரு வெரைட்டி இருக்குது இப்போ மூணு பார்ட்ரு பார்த்துட்டோம் ஸோ இது வந்து ஸ்ட்ரைட் பார்டர் யூனிஃபார்ம் அதிகமாக சேல் ஆகக்கூடிய அந்த ஐட்டம் வந்து எல்லாமே மெட்டாலிக் டிசைன்ஸ் அந்த கலர் பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் எங்கேயுமே ஹோல்சேலில் பார்க்க முடியாது அதெல்லாம் ஷோரூமுக்கு மட்டுமே போகக்கூடிய ஐட்டம் நம்ம இதை வந்து பொட்டிக்கு வச்சுருக்கோங்க வீட்டில் வச்சு நல்ல ஒரு டீச்சர் கஸ்டமர்ஸ் இந்த மாதிரி வச்சுருக்கோங்க அட்டகாசமாக நல்ல மார்ஜினுக்கு சேல் பண்ணக்கூடிய ஐட்டம் கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் தொள்ளாயிரத்தி ஐம்பதா இல்லாமல் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறுவா வரைக்கும் விற்கிறக்கூடிய ஐட்டம் ஸோ காதி காட்டன் கலெக்ஷன் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இது இது ஆன்லைனில் அதிகமாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய டிசைன் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை மீட்ரு சாரீ சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி சரி ஸ்ட்ரைப் ஒர்க் வரக்கூடிய சாரீ ஸோ டசல்ஸ் வந்துடும் குஞ்சம் வந்துடும் சேலம் ஆறரை மீட்ரு சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்துடும் ஸோ இது நீங்கள் ஆன்லைன் நிறையா பார்த்துருப்பீங்க இது நம்ம ஹோல்சேல்லேயே கொடுத்துக்கிட்டுருக்குறோம் ஸோ இது டுவெல் கலர் செட் வரக்கூடியது இதோடய பிரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் வருது இதை எண்ணூறு தொள்ளாயிரம் வரைக்கும் ஆன்லைனில் வச்சுட்டுருக்குறாங்க ஸோ இதுலேயும் கலர் சிஸ்டம் நிறையா இருக்குது இது மட்டும் இல்லாமல் காதி காட்டன்லேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது ஸோ இது இப்போ ரீசெண்டாக வந்து மைனாவோட இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்க்குறோம் பார்த்துருப்பீங்க இது இப்போ ட்ரெண்டிங் ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க ஸோ இதுலேயும் நம்மளோட டிசைன்ஸ் இருக்குது கலர்ஸ் இருக்குது ஸோ இது வந்து ரோஜாப்பூ டிசைன் இது ப்ளவுஸ் வந்துடுது ப்ளவுஸ்லையும் ப்ரிண்டட் கூட வந்துடுது ஒரு சரி அப்போ பண்ணி பார்க்கலாம் சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்துடும் ஸோ இதிலேயே வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிண்டட் டிசைன் கொடுத்துருவாங்க சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் ஃபுல்லாக வந்துடும் இதுதான் வந்து ப்ளவுஸுக்கு வரக்கூடிய ஃப்ளவர் டிசைன் ஆறரை மீட்டர் சாரி ஒர்க்கு ஸோ இதுலேயே வந்து ஒயிட் கலர் சார்ட்டு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது டார்க் கலர் செட் இருக்குது ஒயிட்டில் வந்து கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு கொடுத்து அதிலயே பிரிண்டட் ஒர்க்குன்னு கொடுத்துருவோம் ஸோ இதுலேயே டுவெல் கலர்ஸ் இருக்குது இதெல்லாம் ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க எங்கே வாங்கி விற்கிறதுன்னு தெரியாது மெட்ராஸ் பெங்களூரில் கேட்டிங்கன்னா அறநூறு இரநூறு சொல்லுவாங்க நம்மக்கிட்ட இதெல்லாம் வந்து ரொம்ப சீப்பர் ப்ரைஸில் ஹோல்சேலில் கொடுத்துகிட்டுருக்கோம் மல்டிபிள் செட்ஸ் கிடைக்கும் ஒரே கலரில் பத்து பீஸ் இருபது பீஸ் வேணும்னு உடனே கொடுத்துடலாம் ஸோ இது காதி காட்டன் வெரைட்டி அதுலேயும் இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங் அதிகமாக போயிட்டு போயிட்டுருக்கக்கூடியது டிஷ்யூ காதி டிஷ்யூ வெரைட்டி இதுவுமே மைனாவோட ப்ரைஸை நிறையா வந்துகிட்டு இருக்குது ஸோ இது சீக்வென்சியோடு வரக்கூடிய ஐட்டம் ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது ஆறரை மீட்ரு சேரீ ரன்னிங் பிளவுஸோடு வரக்கூடியது இதில் சீக்வன்ஸியோடு இருக்குது சீக்வன்ஸி இல்லாமல் இருக்குது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இருக்குது ஐட்டம் நிறையா இருக்குது இதில் ஸோ மொதலாக பார்த்த சீக்வன்சி இது வந்து வித்தவுட் சீக்வன்சி ஸோ இதுலேயும் வந்து டுவெல் கலர்ஸ் இருக்குது யூனிஃபார்மும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் ஆன்லைனில் சேல் பண்ணுறவங்களுக்கு ஒன் ஆர் டூ கலர்ஸ் எனக்கு நூறு பீஸ் இரநூறு பீஸ் வேணும்னாலும் செஞ்சு கொடுத்துடலாம் ஸோ அதே ஃபேப்ரிக்ல மதுபானி பிரிண்ட் இப்போ நிறையா கிடைக்கிட்டு இருக்காங்க ஆந்திரா பெங்களூர் கஸ்டமர்ஸ் நிறையா வாங்கிகிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடுலேயுமே மதுபானி பிரிண்ட் இப்போ நிறையா எடுக்கிறாங்க ஸோ மதுபானி பிரிண்ட்னா இந்த மாதிரி உருவம் போடுற டிசைன் இந்தி வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் ஸோ இதில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும் ஸோ காதிலே மதுபானி பிரிண்ட்டு நல்ல டீச்சர் கஸ்டமர் நல்ல ஒர்க்கிங் ஸ்டாஃபு ஒர்க்கிங் பீப்புள் கஸ்டமர் இருந்தாங்கன்னா அதை நல்ல ஒரு மார்ஜினில் சேல் பண்ணக்கூடிய ஐட்டம் ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெல் கலர்ஸ் இருக்குது இதில் மூணு டிசைன் இப்போ அவைலபிள் இருக்குது இதெல்லாம் பஜாருக்கு புதுசு மா உங்களுக்கு வாங்கி விற்கிறவங்களுக்கு போட்டி இருக்காது நல்ல ரேட்டுக்கு மார்ஜின் சேல் பண்ணலாம் ஸோ நேராக வாங்க எல்லாமே கலர் செட்டு ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபேண்டி ஃபேண்டிங்கிறது இப்போ தீபாவளிக்கு புதுசாக வந்துருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் ஒன்று தான் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வெஸ்கி ப்ளஸ் டியூப்லைட் ட்யூப்லைட் டிசைன்ஸ் வருது ஸோ ப்ரீமியம் குவாலிட்டி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு டென் கலர்ஸ் வருது நம்மக்கிட்ட ஸோ இதோட கலர் செட் நம்ம போட்டிருக்கிறோம் ஸோ இது ஒரு செவன் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரக்கூடிய ஐட்டம் சாரி ஃபுல்லாக ஸ்வரஸ்கி ஸ்டோன்ஸ் வந்துடுது ஸ்வெராஸ்கி மட்டும் வந்து ரேட்டு கம்மி இந்த மாதிரி ட்யூப்லைட்டுன்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி பைப் இருக்குது பார்த்தீங்கன்னா அதோட கம் ஒர்க்கு அதில் இருக்குது ஸோ அட்டகாசமான ஐட்டம் அது கலர்ஸும் ரெட்டி ஸ்டாக்ல யூனிஃபார்ம் இருக்குது இந்த டாப் டூ கலர்ஸும் நம்மளோட யூனிஃபார்ம் ரெகுலராக கிடச்சிக்கிட்டே இருக்கும் ஸோ இதுலேயும் நல்ல ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன் அது ஸோ அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்குறது வந்து மதுபானி பாந்தினி காட்டன் அப்படின்னு சொல்லக்கூடியது சாஃப்டான மெட்டீரியல் மல்மல் மெட்டீரியலில் மல்டி கலர் மார்பிள் டிசைன் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் வந்து சோ சாஃப்ட் மெட்டீரியல் பார்டர் டிசைன் மாதிரி மாறி வரும் டுவெல் கலர் செட்டு வித் ப்ளவுஸோடு வந்துடுது ஸோ பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி மார்பிள் டிசைன் வந்துடும் முந்தாணி இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டு கொடுத்து புட்டா டிசைன் வந்துடும் ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ்லேயே வந்துடும் ப்ளவுஸுக்கும் கைக்கு வந்து இந்த மாதிரி பார்டர்ஸ் வந்துடும் ஸோ பன்னெண்டு கலர் செட்டு இதில் வந்து ஸோ இதெல்லாம் ரொம்ப சீப்பான ரேட்டு ஃபைவ் ஃபிஃப்டிக்கே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நார்மலாக எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிற சேலம் நல்ல ரேட்டு வச்சு வைக்கக்கூடிய ஐட்டம் அடுத்து செவன் டெக்ஸில் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வாழைநாடு காட்டன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க ஸோ இது வந்து பெங்கால் காட்டன் பார்டர் வந்து காப்பர் பார்ட்ராக வந்துடும் ஹேண்ட்லூமில் வரக்கூடிய ஒரு சாரீ இது இதில் என்ன ஒரு பியூட்டினா உங்களுக்கு வந்து டபுள் சைடு பார்டர் வந்துடும் பல்லு வந்து காண்ட்ராஸ்ட்டாக வந்துடும் இதில் வித் ப்ளவுஸ் இருக்குது வித் அவுட் ப்ளவுஸ் ரெண்டுமே நம்மட்டு அவைலபிள் இருக்குது இது நான் இப்போ காமிச்சிட்டு வித் அவுட் ப்ளவுஸு ஸோ சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி பிளைனாக வந்துடும் ஒரு ஷைனிங் தெரியுது பார்த்திங்கன்னா அதுதான் இதில் இருக்கிற பியூட்டியே ஸோ ஹேண்ட்லூமில் மட்டும்தான் ஷைனிங் கொடுக்க முடியும் ஸோ இது ஒரு ஐட்டம் ஸோ இதுலேயே வந்து எங்கள் புட்டாவோட வேணும் அப்படின்றவங்களுக்கு அதுக்கும் ஐட்டம் இருக்குது ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா த்ரெட் பார்டரில் புட்டா த்ரெட் புட்டா இது ஒரு ஐட்டம் ஸோ இதுலையும் எனக்கு வந்து இக்கத் டிசைன் வேணும் அப்படின்னா அதுக்கும் ஐட்டம் இருக்கு இதெல்லாம் இக்கத் பேட்டர்ன் இது வித் ப்ளவுஸோட வந்துடும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடும் இதுலேயும் டுவெல் கலர்ஸ் இருக்கு ஸோ இதெல்லாம் வந்து ஹேண்ட் வீவிங்கில் வரக்கூடிய ஐட்டம் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இதெல்லாம் நீங்கள் ரீட்டைல் ஷாப்லேயே பெருசாக மாதிரியில் பார்க்க முடியாது இதை நம்ம ஹோல்சேலில் கொடுத்துட்டு இருக்கோம் அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்கக்கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் பெங்கால் காட்டன் கலெக்ஷனில் மல்டி கலர் த்ரெட் ஒர்க் வரக்கூடிய ஐட்டம் ஸோ இதில் வர கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரைட் கலர்ஸ் வரும் ஒரு சேலை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம நெகமம் கட்டணும்னு சொல்லியிருப்போம் பார்த்திங்களா அந்த பேட்டர்னிலேயே வரக்கூடிய ஐட்டம் இது ஆனால் இது வந்து பெங்கால் ஹேண்ட்லூம் வீவிங்கில் வரக்கூடியது ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட் வரது மல்டி கலர் டிசைனு சாரீ வித் ப்ளவுஸில் வரக்கூடிய ஐட்டம் ஸாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங்கில் வந்துடும் இதே நீங்கள் நெகமத்தில் இருக்குன்னா அதெல்லாம் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும் இது பெங்காலில் வர்றதுனால தான் எண்ணூறுபா இது தாராளமாக ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ரீட்டைல போய் விற்கலாம் இதே சேலங்கிட்ட நெகமம் இருக்குது அதெல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும் ஸோ பியூர் காட்டன் ஹேண்ட்லூமில் வரக்கூடியது ஸோ பார்ட்ரு புட்டா ஒர்க்கு முந்தி ரிச் பல்லு சேரீ ஃபுல்லாக இந்த மாதிரி மீனாக்காரி ஒர்க்கு கலர் செட் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலர் செட்டு ஸோ எயிட் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் வாங்கி தாராளமாக ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு விற்கக்கூடிய ஐட்டம் அதுலேயே விலை குறைவாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கும் ஐட்டம் இருக்குது ஸோ பார்ட்ரு கிராண்டாக வந்துடும் ஸேரீ ஃபுல்லாக புட்டா ஒர்க் வந்துடும் ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெங்காலில் தான் வரும் ஒன் சைட் பார்ட்ரில் கொடுத்துருக்காங்க சாரி ஃபுல் இந்த மாதிரி த்ரெட் புட்டாக ஒர்க்கில் வந்துடும் பார்ட்ரு உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலர் ஃப்ளவர் பார்ட்ரு வந்துடும் இது ஒரே டிசைன் தான் இது செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சு ஸோ லினன் கலெக்ஷன் லினன் கலெக்ஷனில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு டசல்ஸோட ஆறரை மீட்டர் வித்து ப்ளவுஸில் வரக்கூடிய ஐட்டம் ஸோ இதில் வந்து நம்மகிட்ட சீப்பர் இருந்து ஹையர் ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது இதெல்லாம் ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வரக்கூடிய எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் இது எனக்கு எக்ஸ்க்ளூசிவ் வேணும் துணி இன்னும் அட்டகாசமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஐட்டம் இருக்குது ஸோ இதெல்லாம் லக்னோவி ஹேண்ட் ஒர்க் எல்லாமே வந்து மதுபானி டிசைன்ஸ் ஸோ துணி வந்து பியூர் காட்டனில் வரக்கூடியது கலர் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான கலர்ஸ் எடுத்து வரும் துணி வந்து சூப்பர் டூப்பர் காட்டன் ஆல் ஓவர் எம்ப்ராய்டரி நல்லா வந்து நல்ல ஒரு புட்டிக் டேஸ்ட்டு கலர் செட் அட்டகாசமாக இருக்கும் டார்க் டஸ்டி மேட்சிங் கலர்ஸ் ஸோ இதே வந்து எனக்கு லைட் சார்ட் வேணும் அப்படின்றவங்களுக்கும் ஒரு சின்ன காப்பர் ஜக்காடு போட்ட கொடுத்து ஒரு டிசைன் இருக்குது ஸோ இதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவான ஒரு கலெக்ஷன்ஸு புட்டிக் வச்சுருக்கிறவங்க சின்ன லெவலில் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க நல்ல கஸ்டமர் பேக்ரவுண்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஐட்டங்கள் வாங்கி வைக்கலாம் ஸோ அதே நிழலில் வந்து எனக்கு ப்ரிண்டட் ஒர்க் வேணும் அப்படின்னா அதுக்கும் ஐட்டம் இருக்குது ஸோ ஷாலிமார் இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இது ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி டிசைன் போட்டிருந்தோம் நல்ல ஹிட்டான டிசைன் இப்போ மறுபடியும் அந்த டிசைன் புதுசுமானிருக்கும் எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் ஸோ அதே இல்லை வந்து வீவிங் டிசைன் வேணும் ஆல் ஓவர் ஜக்கா டிசைன் ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வீவிங் சாரி ஃபுல்லாக சில்வர் வீவிங்கில் வந்தோம் டசல்ஸ் வந்துடுது ஐட்டம் பார்த்திங்கன்னா பயங்கர சாஃப்டான மெட்டீரியல் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி லைவ் சாட்டில் வரும் இந்த சரக்கு மதுரையில் எங்கேயும் கிடைக்காது அந்த மாதிரி அது போட்டி இல்லாமல் வியாபாரம் செய்யணும் மார்ஜின் நல்லா சம்பாதிக்கணும்னா செவன் டெக்ஸுக்கு வந்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இருக்குது கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னாலும் டிசைன்ஸ் உடனே உடனே அனுப்பிச்சிடுவோம் வேணுங்கிற கலர் வேணுங்கிற டிசைனை செலக்ட் பண்ணி கொரியர் இல்லை டெய்லி டிரான்ஸ்போர்ட் சர்வீஸில் நம்மக்கிட்ட சரக்கு எடுத்துக்கலாம் ஓகே மக்களே அப்படியே நம்ம மதுரை கடைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி